சார் சொன்னார், நம்ம செல்வகுமார் வானிலை அறிக்கையார் சார் சொன்னாங்க, மழை வரும்னு முன்னாடி ஒரு வாரத்துக்கு முன்னாடியும் சொன்னார். அதுவும் அதிக மழையை எங்களுக்கு எதிர்பார்க்காத மழையும் சொன்னார். அதை விட அதிக மழை, என்னோடய வயசு 58ஆவது, அந்த அளவுக்கு நான் பார்த்ததே இல்லை, அவ்வளோ மழை பெஞ்சுது. இப்போ மறுபடியும் எங்களுக்கு வந்து இப்போவும் சொன்னார், இப்போ மழை வருது, நீங்கள் கொஞ்சம் விவசாயத்துக்காக தனியாக ஒரு அறிக்கை ஒன்று கொடுத்தார். அதை நாங்கள் சரி சனி ஞாயிறு முன்னாடியும் வரலாம்னு சொன்னார். நாங்கள் கொஞ்சம் அவரோட பேச்சை சரியாக சரி இருக்குமே அப்படின்னு நினச்சி கருது சோளக்கருதெல்லாம் அறுத்து கீழே போட்டு அறுவடை செஞ்சிடலாம்னு எல்லாம் இப்போ மழை பேஞ்சு நனைச்சி போட்டு போயிடுச்சு. இந்த மழை கடலில் போடுறதுக்கு வெங்காயம் நடுறதுக்கு கொஞ்சம் உகந்ததாக இருக்குது. இன்னும் கூடுதலாக மழை இருக்குன்னு சொல்கிறாரு சனி ஞாயிறு திங்கள். அப்படி இருந்ததுனாக்கா அவர் சொல்கிற அறிக்கையில் எந்த ஒரு அதை சந்தோஷமாக இருக்குது, விவசாயத்துக்கு பலனடைகிறதாக இருக்குது. எங்கள் ஊர் சொந்த ஊர் கரூர் மாவட்டம், கடவூர் வட்டம், கொசூர் கிராமம், குப்பைமேட்டுப்பட்டியிலேருந்து தங்கையன்கிறவர் தான் இவர் பேசி நான் அவரோட இதுக்கு நாங்கள் அனுப்பி அவருக்கு ரொம்ப ஒரு வாழ்த்து. அவரோட அறிக்கையை கேட்டு விவசாயம் பண்ணுறவங்க முன்னேற்றத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அவங்க கேட்டவங்க ஒன்றும் பலனடைவாங்க, கேட்காதவர்கள் பாதிக்கப்படுவார்கள். அவர் நன்றி, அவருக்கு நான் அனுப்புகிறேன்.
வணக்கம். செல்வகுமாரின் அறுவடை விவசாயிகள், விதைப்பு விவசாயிகள், மேலும் உப்பள தொழில், உப்பளப்பணிகள் மற்றும் செங்கல் சூளை பணிகள், பொது பணிகள், உலர்த்துதல் பணிகள் அனைத்திற்குமான வானிலை முன்னறிவிப்பு. 2024 ஜூன் 1 சனிக்கிழமை அதிகாலை பதிவு. நேற்றைக்கே திருச்சி, மணப்பாறை, துறையூர், கொல்லிமலை பகுதிகள், சேலம் மாவட்டத்தின் பகுதிகள், மேட்டூர், கொளத்தூர் உட்பட தருமபுரி, கிருஷ்ணகிரி மாவட்ட பகுதிகளில் மழை உருவாகி மதுரை மாவட்ட பகுதிகளிலையும் மேற்கு பகுதியிலையும் அதே போல் தேனி மாவட்ட பகுதியிலையும் கொடைக்கானல் மலை பகுதிகளிலையும் வால்பாறை பகுதிகளிலையும் நீலகிரி மாவட்ட பகுதிகளிலையும் மழைப்பொழிவை கொடுத்து நேற்றைக்கே இடி மின்னலுடன் மழைப்பொழிவை கனமழை பொழிவாக பல இடங்களில் கொடுத்திருக்கிறது. இந்த நிலையில இன்றைக்கு மழைப்பொழிவு பரவலாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. நன்றாக கவனித்துக் கொள்ள வேண்டும். மழை பொழிவை பொறுத்த வரைக்கும் மாலை இரவு தான், நள்ளிரவு அதிகாலை தான். காலையில் அடிக்கக்கூடிய வெயிலால் வெப்பத்தால் லேசாகி மேலெழுந்து, அதாவது அரபிக்கடலோரம் நீடித்துக் கொண்டிருக்கக்கூடிய 5800 மீட்டர் உயரம் வரைக்கும் இருக்கக்கூடிய 5800 மீட்டர் உயரத்தில் இருக்கக்கூடிய அந்த காற்று சுழற்சியும், குமரி கடற்பகுதியிலையும் மன்னார் வளைகுடா பகுதியிலையும் நீடித்துக் கொண்டிருக்கக்கூடிய 3100 மீட்டர் உயரத்திலிருந்து 4500 மீட்டர் உயரம் வரைக்கும் இடைப்பட்ட அந்த காற்று சுழற்சியும் மேலடுக்கிலே காற்றை குளிர்விக்கும் அமைப்பை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. கீழடுக்கிலே தென்மேற்கு பருவமழை வந்து கொண்டிருக்கிறது, பருவ காற்று வந்து கொண்டிருக்கிறது. தென்மேற்கு பருவ காற்றில் இருக்கக்கூடிய ஈரத்தை வெப்பத்தால் லேசாக்கி மேலடுக்கில் இருக்கக்கூடிய அந்த காற்று குளிர்வித்து மாலை இரவிலே, பகல் முழுவதும் வெயிலடிக்கும் பொழுது அது ஈரம் மேலெழுந்து அது மாலை இரவிலே குளிர்வித்து மழை பொழிவை ஏற்படுத்தப் போகிறது. ஆக மழை பொழிவை பொறுத்த வரைக்கும் வெப்பசலன இடிமழை பொழிவு, காற்று சுழற்சியுடன் இணைந்த இடிமழை பொழிவாக தென்மேற்கு பருவமழை முன்னேற்றத்தின் காரணமாகவும் இன்றைக்கும் நாளைக்கும் தமிழ்நாட்டிலே அனைத்து மாவட்டங்களிலும் கிடைக்கும். ஒதுக்கி ஒதுக்கி கூடுதல் குறைவாகவும் சில இடங்களிலே கனமழை பொழிவாகவும் மழைப்பொழிவு இன்றைக்கு அமைய இருக்கிறது. இதனால அறுவடை விவசாயிகள் இன்றைய பகல் பொழுதையும் நாளைய பகல் பொழுதையும் பயன்படுத்தி கொள்ளுங்கள். இதுவரைக்கும், அதாவது நேற்றைக்கு பார்த்தீங்கன்னா கடவூரில் அறுவடை தானியங்கள் நனைத்து விட்டது. ஆகவே இன்றைக்கு அறுவடை செய்வது கடினம். இனிமேல் உலர்ந்த பிறகுதான் அறுவடை செய்யலாம். அந்த பகுதியில் இன்றைக்கும் நாளைக்கும் மீண்டும் மழை இருக்கிறது. ஜூன் 3ஆம் தேதி 4ஆம் தேதி வாக்கில் உலர்ந்த பிறகு 5ஆம் தேதி வாக்கில் மீண்டும் ஒரு மழைப்பொழிவு வருவதற்கு முன் அறுவடை செய்ய வேண்டும். இல்லை என்றால் அந்த 2 நாள் மழைப்பொழிவும் விலகிய பிறகு 6ஆம் தேதி 7ஆம் தேதியிலிருந்து இருக்கக்கூடிய வெயிலை பயன்படுத்தி அறுவடை செய்ய வேண்டும். இப்படித்தான். ஆக மழைப்பொழிவை பொறுத்த வரைக்கும் ஜூன் 1, 2, அடுத்தது 5, 6, 3, 4 வாய்ப்பு குறைவு, 5, 6 அடுத்தது 3ஆம் தேதி 4ஆம் தேதி, 4ஆம் தேதி கூட வாய்ப்பு இருக்கு, உறுதி இல்லை. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஆந்திர பிரதேசத்தில் இருக்கும் மழை. ஆந்திர பிரதேசத்தில் 3ஆம் தேதி 4ஆம் தேதி இருக்கும். தெலுங்கானாவில் 3ஆம் தேதி 4ஆம் தேதி, கர்நாடகா 3ஆம் தேதி, மகாராஷ்டிரா 3ஆம் தேதி 4ஆம் தேதி என்று இருக்கும். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஜூன் 1, 2 அடுத்தது 5, 6 தேதிகளில் மழை இருக்கும். இதனை நினைவில் கொண்டு அறுவடை விவசாயிகள் முடிந்தால் இன்றைக்கு மதியம் அறுவடை பாருங்கள், முதிர்ந்த நெல் தானியங்களை மட்டும். ஆனால் ஒதுக்கி ஒதுக்கித்தான் மழை பெய்யும். இன்றைக்கு ஒதுக்கிட்டு நாளைக்கு இரவு கூட மழை பொழியலாம். ஆக இன்றைக்கு உங்களுக்கு அறுவடை செய்ய முடியாவிட்டால், இன்று மழை பெய்யாவிட்டால் நாளை கூட அறுவடை செய்யலாம். உலர்த்துதலை இன்றைக்கு பகலில் செய்து விடுங்கள். மீண்டும் இரவு மூடி பாதுகாத்திடுங்கள். இரவு மழைப்பொழிவு வரும். மீண்டும் நாளை உலர்த்தலாம். நாளை பகலில் மதியம் வரைக்கும் உலர்த்தலாம். அதுக்கப்புறம் மாலையில் இரவிலே அதிகாலையில் மழைப்பொழிவை கொடுக்கும். அது 2 நாள் மழைப்பொழிவு மாலை இரவிலே நள்ளிரவிலே அதிகாலையில் கொடுக்கும். ஒதுக்கி ஒதுக்கி கொடுக்கும். அருகருகே கூடுதல் குறைவாக இருக்கும். அருகருகே ஒதுக்கினாலும் அடுத்தடுத்த நாட்களில் மழை உண்டு. ஜூன் 1, 2 அடுத்தது 5, 6 தேதிகளில் மழை இருக்கும். இருவேறு காற்று சுழற்சி, முதல் சுழற்சியால் ஜூன் 1, 2லையும் அடுத்த சுழற்சியால் ஜூன் 5, 6லையும் மழை இருக்கும். ஆக இது நினைவில் கொள்ளுங்கள் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும். இதை வைத்துக்கொண்டு உப்பள பணிகளுக்கு இன்றைக்கு இரவு ஒரு மழைப்பொழிவு நன்றாக ஒரு மழைப்பொழிவு வந்து கொடுக்கலாம். ஒருவேளை இன்றைக்கு இரவு வேதாரண்யம் பகுதியை ஒதுக்கிவிட்டு அது திருவள்ளூருக்கும் பழவேற்காடு பகுதிகளுக்கும் அதேபோல் மரக்காணம் பகுதிகளுக்கும் கொடுக்கலாம்.
நாளை அகசியம்பள்ளிக்கும் தூத்துக்குடி பகுதிகளுக்கும் அதிராமப்பட்டினம் மற்றும் மணமேல்குடி உப்பள பகுதிகளுக்கும் மழைப்பொழிவை கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. இன்றைக்கு ஒதுக்கினால் நாளை 2ஆம் தேதி இரவிலே மழைப்பொழிவு சாதகம் கூடுதல். ஆக ஜூன் 1 மற்றும் ஜூன் 2 இரண்டு நாளும் கடலோரமும் மழைப்பொழிவு எட்டும், உள் மாவட்டங்களுக்கும் மழைப்பொழிவு எட்டும். செங்கல் சூளை பணிகளுக்கு நீங்கள் இதிலே தான் திட்டமிட்டுக் கொள்ளணும். செங்கல் சூளைக்கு புதிதாக கல்லறுப்பதை நிறுத்தி வைத்து விடுங்கள். அதே போல் மூடி பாதுகாத்திடுங்கள். இரவு நேர மழைப்பொழிவு மாலைக்கு பிறகு இரவிலே வர இருக்கிறது. அது வரைக்கும் கடுமையான வியர்வை இருக்கும். உலர்த்துதல் என்பது நீங்கள் பகலில் உலர்த்தலாம், மாலை ஆகிவிட்டால் மூடி பாதுகாத்திருங்கள். இரவு காற்றுடன் மழை இருக்கும். அதாவது வெயில் அதிகமாக இருக்கிற காரணத்தினால வெப்பத்தால் காற்று லேசாகி மேலெழுந்துவிடும். இதனால மழை எங்கே உருவாகி இறங்குகிறதோ அது காற்றை உருவாக்கி அது காற்றை வெற்றிடத்தை நிரப்புவதற்காக ஓடோடி செய்யும் என்பதனால வேகமாக பயணிக்கும் என்பதனால அது ஒரு தரைக்காற்று இருக்கும். அச்சப்பட வேண்டிய தேவையில்லை. தமிழ்நாடு முழுவதும் அந்த தரைக்காற்று இருக்காது. பொதுவாக கோடையில் வரக்கூடிய இடிமழையில அந்த மழைக்கு முன்னாடி ஒரு காற்று வரும். அந்த காற்று உங்களுக்கெல்லாம் நீங்கள்லாம் அறிந்தது தான். புயல் ஏதும் இல்லை, வங்கக்கடலில் எந்தவித நிகழ்வும் இல்லை. தரைக்காற்று என்பது கோடை இடிமழையில ஒரு காற்று வந்த பிறகு காற்றுக்கு பிறகு மழை வரும். உங்களுக்கெல்லாம் அறிந்த ஒன்று தான் அந்த மழைப்பொழிவு, அந்த காற்று என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இரவு நேரத்தில் மழைப்பொழிவு இன்றைக்கும் நாளைக்கும் இருக்கிறது. அதே போல் இரண்டு நாள் ஆந்திர பிரதேசம், கர்நாடகா, தெலுங்கானாவில் கொடுத்துவிட்டு அடுத்த காற்று சுழற்சி காரணமாக 5, 6 தேதிகளில் தமிழ்நாட்டில் மழை இருக்கிறது என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். பெரும்பாலும் 5, 6 தேதி வடகடலோரம் வட உள் மாவட்டங்களுக்கு நன்றான மழை நன்றாக தெரிகிறது. கேரள எல்லையோரத்திற்கும் கர்நாடக எல்லையோரத்திற்கும் நன்றாக தெரிகிறது. ஆனால் பரவலான மழைப்பொழிவு இன்றைக்கும் நாளைக்கும் இருக்கிறது என்பதை நினைவில் கொண்டு முதிர்ந்த நெல் தானியங்களை மட்டும் அறுவடை செய்ய வேண்டும். அவசரப்பட்டு பச்சையாக உள்ளதை அறுவடை செய்துவிட வேண்டாம். இன்றைய 2 நாள் மழைக்கு பிறகு அதுலேயும் ஒரு நாள் தான் உங்களுக்கு. இன்றைக்கு பெய்துவிட்டால் நாளைக்கு வாய்ப்பு குறைவு, இன்றைக்கு பெய்யாவிட்டால் நாளைக்கு வாய்ப்பு உறுதி. அடுத்தது 2 நாள் இடைவெளி விட்டு மீண்டும் 5, 6 தேதிகளில் கொடுக்க போகிறது. அதற்கு பிறகு ஒரு இடைவெளி கிடைக்கும். மழைப்பொழிவுக்கு நிகழ்வு உருவாகி தீவிரமடைந்து விலகி செல்லும் என்பதனால ஜூன் பிற்பகுதியில் இடைவெளியெல்லாம் கிடைக்கும். அவசரப்பட்டு அறுவடை செய்துவிட வேண்டாம். உங்களுடைய நெல் தானியம், உங்களுடைய அதோட சூழ்நிலை அதெல்லாம் உங்களுக்கு தான் தெரியும். என்ன அதனால உங்களிடமே விட்டு விடுகிறேன். மழைப்பொழிவை பற்றி நான் அறிவிக்கிறேன். இன்று இரவு, நாளை இரவு 2 நாளும் வந்தால் அரை மணி நேரம் பொழுது விட்டு பெய்யும் மழையாக நீங்கள் நினைவில் கொள்ள வேண்டும். நாள் முழுவதும் பெய்யும் மழை அல்ல என்பதையும் நினைவில் கொள்ள வேண்டும். வந்தால் அரை மணி நேரம் பெய்துவிட்டு விலகி போய்விடும். கோடை மழை, இடிமழை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே நாளை சுப நிகழ்வு வைத்திருப்பவர்கள் அச்சப்பட தேவையில்லை. வந்தால் அரை மணி நேரம் தான் வரட்டும். இந்த வியர்வைக்கு அந்த மழை தேவையாக ஒன்றாக இருக்கிறது. கடுமையான வியர்வை இன்று மாலை இரவிலே மழை வரும் வரை இருக்கும். அதற்கு பிறகு அந்த மழை கொடுத்த பிறகு விலகிவிடும். ஆகவே இது தொடர் மழை அல்ல என்பதை நினைவில் கொண்டு ஆறுதலாகவும் மகிழ்ச்சியுடன் இருக்குமாறும் பதட்டமடைய வேண்டாம் என்றும் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். தொடர்ந்து வானிலை முன்னறிவிப்புடன் இணைந்திருங்கள். மாறுதல் அறிந்து திட்டமிட்ட பணி செய்து லாபமடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வானிலை துல்லியம் அறிந்து செயல்பட வேண்டும். நன்றி.